ஹாய், அனைவருக்கும் வணக்கம். அழகானது தை மாதம், அன்பானது தை மாதம், இளமையானது தை மாதம், இன்பமானது தை மாதம், குறை தீர்ப்பது தை மாதம், கரை சேர்ப்பது தை மாதம், சோதனை மறைவது தை மாதம், சாதனை நிறைவது தை மாதம், சொந்தங்களை இணைப்பது தை மாதம், சொர்க்கம் தன்னை கொடுப்பது தை மாதம், வண்ண கோலங்களாவதும் தை மாதம், வசந்த காலங்களாவதும் தை மாதம், வெண்பனி போர்வையானது தை மாதம், வெற்றிகளை குவிக்கப் போவது தை மாதம், வெண்பனி போர்வையானது தை மாதம், வெற்றிகளை தரப்போவதும் தை மாதம். பொன்னானது இந்த தமிழ் தை மாதம். இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக கதிரவனையும் தமிழ் தாயையும் அன்போடு வணங்கி பொங்கலை பண்போடு ஒன்றாக கொண்டாடுவோம். வாசல் பொங்கல் அனைவரின் வாழ்க்கையிலும் ஏற்றத்தை தரட்டும். மாட்டுப் பொங்கல் அனைவருக்கும் மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கட்டும். அனைவருக்கும் Sozhan Pallikoodam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஹாய், அனைவருக்கும் வணக்கம். அழகானது தை மாதம், அன்பானது தை மாதம், இளமையானது தை மாதம், இன்பமானது தை மாதம், குறை தீர்ப்பது தை மாதம், கரை சேர்ப்பது தை மாதம், சோதனை மறைவது தை மாதம், சாதனை நிறைவது தை மாதம், சொந்தங்களை இணைப்பது தை மாதம், சொர்க்கம் தன்னை கொடுப்பது தை மாதம், வண்ண கோலங்களாவதும் தை மாதம், வசந்த காலங்களாவதும் தை மாதம், வெண்பனி போர்வையானது தை மாதம், வெற்றிகளை குவிக்கப் போவது தை மாதம், வெண்பனி போர்வையானது தை மாதம், வெற்றிகளை தரப்போவதும் தை மாதம். பொன்னானது இந்த தமிழ் தை மாதம். இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக கதிரவனையும் தமிழ் தாயையும் அன்போடு வணங்கி பொங்கலை பண்போடு ஒன்றாக கொண்டாடுவோம். வாசல் பொங்கல் அனைவரின் வாழ்க்கையிலும் ஏற்றத்தை தரட்டும். மாட்டுப் பொங்கல் அனைவருக்கும் மாபெரும் மாற்றத்தை உண்டாக்கட்டும். அனைவருக்கும் Sozhan Pallikoodam யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.